வச்சுக்க அழகா பருத்தி எடுக்கையிலே உன்னை பல நாளும் பார்த்த மச்சான்.
எனக்கு தெரியுமே, உனக்கு காடுகாரதான் உனக்கு சுத்தப்பட, வீடு வாசல்லாம் உனக்கு சுத்தப்படாதுன்னு எனக்கு தெரியுமே.
ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ.
மாமா யாழே
ஏய் கீழே கிடக்குதப்பா பாருங்க.
இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கிற நீ.
ஏ மாப்பிள வா, நடந்து வா. என்ன இப்போ சோளக்காட்டுக்கு போகணும், வாழைக்காட்டுக்கு போகணும், என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
சோளக்காட்டுக்கு போறது இருக்கட்டும், வாழைக்காட்டுக்கு போறது இந்நேரம் கழிச்சு நான் ஜோராகரவுல புடிச்சு இழுத்துட்டு வந்துருக்கேன்.
ஆ
பொழுதரங்கானா
போகணும். அது பொழுதுறங்க ஆனானா ஒரு வேலை முடிஞ்சு போச்சா? எள்ளு காட்டுக்கு வந்து பாத்தியா? சும்மா நினைச்சா விவசாயம்னு? ஆ
எள்ளு எங்க வளர்ந்து கிடக்குது போ. நீ என்ன அப்படியே ஆட்டினாலும் ஆட்ட ஆட்டுன்னு அப்படியே வந்துருது லிட்டர் கணக்குல.
வாழங்கட்டவளே அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ?
வாடி அங்கிட்ட. அட கன்றாது என்ன வாடி போடின்னு பேசுற? ஏ
அப்புறமேட்டுக்கு வர்றதெல்லாம் அப்புறம் எத்தனை நாளைக்கு தான் நானும் சொல்றது, என்ன மாதிரி பேசுறது?
ஏமா டை அடிச்சுக்கிட்டு எவ்வளவு பார்க்க போற?
செய்கிறேன்னு செஞ்சு போட்டு பல்லு அடிச்சுக்கிட்டு கிடக்கிறப்ப நீ ஏன்டி ஈனச்சிக்கிறியே, யானி ஈனச்சிக்கிறியே?
ஆ ஆஹா
இந்த இதை கொண்டுட்டு எள்ளுக்காட்டுக்கு வரலாம், ஒரு சோளக்காட்டுக்கு போகலாம், இதை போகலான்னு என்ன நினைச்சீங்கன்னா என்ன விவசாயம்னா என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்பா?
விவசாயம்னா என்ன நினைச்சிட்டு சோரனையா ஆக்கி போட்டுட்டு இருக்கல என்ன உனக்கு?
ஆக்கி போட்டு நான் போய் ஹோட்டலில் போய் நல்லா சப்பு சப்புன்னு சாப்பிட்டு போட்டு வந்துடுவேன்.
யாரு நானு? நானு சப்பு சப்புன்னு சாப்பிட்றேன், நீ சப்பாம சாப்பிட்ற.
ஏ நான் விவசாயம் பண்ணி போடுறேன். இங்க பாரு, யாருக்கு இங்க பாரு, அங்க போய் அங்க வாயை பொழந்துக்கிட்டு வாயை ஆடு பொழந்துட்டு கிடக்குறேன். இங்க பார்ப்பல, இந்த கருதுல என்ன இருக்குது? குருவிக்கா, குருவிக்கா ஒரு மயிறு இல்லை, குருவிக்காக்கா திங்கிட்டு போதில் அது அது வாழ்த்தாட்டி அது வயிறு வாழ்த்து போட்ல சட்டாமானாலும் சரி.
ஒரு மயிறு இல்ல. ஆமா ஆமா ஆமா. சரி, நீ தாடிக்கெல்லாம் வந்து டை அடிச்சிருக்கியா, என்ன காரணம்?
ஆடிக்கு அடிக்கலன்னா அப்படி நம்மெல்லாம் மைனர் குஞ்சு.
மைனர் குஞ்சு நைட்டானா உன் குஞ்சு எங்க இருக்குன்னு மட்டும் பாரு நீ. ஆனா மாமா, நீ வயசு ஆக ஆக நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க மாமா.
அட இளமையை மெயின்டைன் பண்ணணும்ல.
எப்படி இப்படி சோளக்காட்டுக்குள்ள கூட்டி வந்தா?
கூட்டிட்டு வந்தா இது வெள்ளாமை காடு, எல்லாமே
சரி, அதுல ஒரு இதை எடு.
வருது, இப்பதான் வருது, இப்பதான் இது.
கருது வருதுப்பா. அந்த எள்ளுக்காய புடுங்காத, ஒரு எள்ளுக்காய புடுங்காத, முத்திருச்சா என்னன்னு பாப்பான்.
அதுதான் நேத்தா நான் சொன்னேன், அதுதான் வந்து பார்த்துருவாப்லன்னு நீ தான் கேட்க முடியுங்கிற, இன்னும் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது.
உன்னையோட ரொம்ப. ஆனா இங்க பாருங்க ஐயோ மாமா மாமா
அவ்வளோதான் டைம் ஆச்சு. வாழைக்காட்டுக்கு வாழைக்காட்டை பார்த்துட்டு போக வேண்டியதான்.
இங்க பாருங்க எள்ளுக்கா.
என் சின்ன குஞ்சு வந்துடும், நான் போய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரணும், பார்த்துக்க.
சின்ன குஞ்சு.
ஆமாம்.
இங்க பாருங்க எள்ளுக்கா.
ஏ வாயில வைக்காதப்பா, முத முத குடுப்பா, வாயில எச்சி வைக்கிற. நான்லாம் சாமி கும்பிட்டுட்டு தான் பிடுங்க, கொண்டு எச்சி எச்சி ஆக்குற.
சாரி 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 போ.
நல்லா எண்ணெயில் போய் நல்லா வள வள வளன்னு திங்கிற எப்படி வரும் இந்த காலத்தில்? ஏதோ
பருத்தி பருத்தி வேற ஏன் மாமா தேவையில்லாத வேலையெல்லாம் போட்டு வச்சிருக்க? பருத்தி எதுக்கு மாமா? நீ அது என்ன மாமா விக்குது அந்த பஞ்சு?
என்ன விக்குது அந்த பஞ்சு? நீ எதுக்கு நீ இடையில வாழைக்காட்டுக்குள்ள பருத்தியெல்லாம் எதுக்கு மாமா வேஸ்டா போட்டு காசு கேடா நீ பண்ற மாமா தேவையில்லாம.
ஏய்
பருத்தியெல்லாம் உன்னை யார் இப்ப வந்து புடுங்க சொன்னது?
அவன் தான் உன் சின்ன குழந்தை நான் பண்ண வேலை. பருத்தியை போடு,
இப்போ எவன் இப்ப வந்து மடியை கட்டிட்டு யார் இப்ப பருத்தியை புடுங்குறது?
யாரு நமக்கு தெரியாது.
தேவையில்லாம வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க மாமா நீ.
பருத்தி அவனாச்சு அவனாச்சு, நமக்கு உள்ளதை கொடுத்துட்டு போறாங்க.
ம் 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 பருத்தி பஞ்சு வச்சு இப்பதான் இங்க பாருங்க மக்களே, பருத்திய
பருத்தி பால் குடிக்கிறியாப்ல? பருத்தி பால்
பருத்தி பால் நான் குடிக்கிறேன். வா மாமா.
இங்க பாரு, சின்னதா இருக்குல்ல,
ஐயோ சின்னதா இருக்கே, எங்கயா வைக்கலையே?
வைக்காம
பூதாயா இப்பதாயா விட்டுருக்கு, பஞ்சு இன்னும் வைக்கல, காய் வைக்கல.
அப்புறம் இந்த சின்ன பிஞ்சு எடுத்து மெல்லி மெல்லி அப்படியே மெல்லி சாரை முடிஞ்சிட்டு ரிட்டர்ன் தள்ளணும்.
ஆ ம்
எல்லாருமே இப்படி பாலையும் இதையும் குடிச்சிட்டா
ஐயோ அப்பா அங்க பாரு, பருத்தி பருத்திங்க.
எப்போ எல்லாருமே பாலை குடிச்சிட்டா அப்புறம் பருத்தி எப்படி உள்ள ஆடை கட்டுவீங்க, வெளியே ஆடை கட்டுவீங்க?
ம்
இந்த பூவை பாருல அழகா, அடடாடாடாடாடா.
ம்
இங்கே பாரு, இப்போ தான் பூ வருது. நானுமே வாய்க்காலில் ஐயா தண்ணியை திறந்து விட்டுட்டாரு, சாவடி பண்ணுறதா இல்லை இதை பார்க்குறதா இது நமக்கு தெரியாது.
ம்
இது உன் கொழுந்தனார பொறுப்புமா, இது எனக்கு தெரியாது. நான் பருத்தியும் போடல, ஆடையும் போடல.
இல்லை மாமா, பருத்திலாம் நை நைத்து வேலை மாமா. பஞ்சு எவ்வளோ சேர்த்தாலும் கிடைக்காது.
பருத்தி எடுத்தீன்னு வச்சுக்க, அழகா பருத்தி எடுக்கையிலே உன்னை பல நாளும் பார்த்த மச்சான்,
ம் எனக்கு தெரியுமே, உனக்கு காடுகாரதான் உனக்கு சுத்தப்பட, வீடு வாசலாம் உனக்கு சுத்தப்படாதுன்னு எனக்கு தெரியுமே.
ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ,
வேணாம் வேணாம், காப்பிரைட் அடிச்சு போடுவாங்க, வேணாம் விட்டுரு.
பருத்தி காய் திங்கையில பாக்கையில படுத்தவளே, அட பருத்தி காய புடுங்கி தின்னு பார்த்த உடனே படுத்தவளே வாடி,
எவாடி
அட வாடி என் பருத்தி கிஞ்சி கூம்பழகி.
உம்பளக.
ஏய் கூம்பழகின்னா ஊம்பழகியா? கூம்பழகி நான் போனேன் போ.
ஏ வா வா வா. ஏப்பா என்னப்பா எல்லாம் இலையெல்லாம் அறுத்தாச்சு போல.
ஏய் நான் போய் நான் அதை பார்த்துட்டு போறேன். பாப்பா வந்து நான் போய் பார்த்துட்டு அப்புறம் ஆள் வருவாங்க, அந்த இலையை கட்டி விட்டு எத்தனை கட்டு கட்டினாங்களோ தெரியல, அதை பார்த்துட்டு போ.
ஆ ம்
அவங்களாம் இலையெல்லாம் விட்டுட்டேன்.
இலையெல்லாம் இவங்க மொட்டை மொட்டையா இருக்கிறாங்க மாமா. இலை இருக்கிறவங்க ஒன்றும் இந்த குருத்த குருத்த வேற அறுத்து போட்டுவிட்டா எப்படி மாமா இலை எடக்கன்னு தலையும்?
ஆடுறாவா? ஏய் இலையா இலைய உனக்கு என்ன கூம்பட்ட மாதிரி பேச்சு. இலைய குத்தகை விட்டாச்சா, மொட்டையா இருந்தான்னா கிட்டே அவனுத்தானா உனக்குன்னா. வா பருத்தி காடு பருத்தி அவனுக்கு விட்டாச்சு, நமக்கு வேலை இல்லை.
ம்
இதை நம்ம வேலை இங்கே எள்ளு காட்டுக்கு வந்தோம், சோள காட்டுக்கு வந்தோம். போ, எங்கள் அண்ணன் வந்தாருன்னா அவ்வளோதான் உனக்கு.
ஏன்
நீ பருத்தி காய் பிடிங்கி தின்னு வச்சுக்க.
வா மாமா மாமா யாழே.
ஏய் எனக்கு வேலை கிடக்குதப்பா. பாருங்க, நல்லா பாருங்க, உள்ள உள்ள முதுகெலும்பு வரைக்கும் தெரியுதா? வாயா பாருங்க.
சரி மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து காட்டு பக்கம் வந்து பருத்தி காடு, எள்ளு காடு, வாழைக்காடு எல்லா காடையும் நம்ம வந்து சுற்றி பார்த்தாச்சு. நம்ம காட்டில் என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து எல்லாத்தையுமே நாங்கள் வந்து காட்டிட்டோம். ஸோ வந்து உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விவசாயத்துக்காக ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
இந்த விவசாயம் மறந்துடாதீங்க.
முக்கியமா என்ன மறந்தாலும் எங்க மாமனை மறக்காதீங்க சாமி. அவர் வெறும் பேச்சு மட்டும்தான், பாவம் யதார்த்தமானவர்.
இந்த விவசாயம் மறக்காதீங்க. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்.
ஒன்று கூடுங்கள், கூடி நம்மளை கும்மி அடிச்சிருவாங்கடி ஓவராகவும் இது பண்ணோம்னா.
உழைக்கிற தெய்வம் தான் சொன்னேன்.
சரி, நன்றி மக்களே.